காதல் மழலை அவள் மணவாளன் அத்தியாயம் பதினொன்று. சீக்கிரம் வாங்கடி, அங்க அந்த தோரா வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. பேசாம நான் தனியா வந்திருக்கலாம் போல என தோழிகளை அதட்டியவாறே வேகமாக நடந்தாள் தமையா. ஹே இருடி, டாக்டர் நீ கேட்டதும் உடனே பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. எங்களை நோண்டி நொங்கெடுத்து தானே விட்டாரு, வந்துட்டு இருக்கோம் என பின்னாலேயே ஓடி வந்தனர் நதியாவும் தங்கமும். அவர்களும் ஏதோ பொருட்கள் வாங்க வேண்டும் என கூறியிருந்தனர். ஆமா, உன் வீட்டுக்காரர் பேர் என்னடி? எப்ப பாரு தொரன்னு சொல்ற, அதான் பேரா என கேட்டாள் தங்கம். இப்ப பேரு கேட்டு ஃபிளெக்ஸ் வைக்க போறியா, வா பேசாம என கூறியவளின் போன் அடித்தது. நலன்தான். ஹலோ, நான் இப்பதான் வந்தேன், மெதுவா வா என்றான். ஆ வந்துட்டு இருக்கேன் என போனை கட் செய்தவள், அவர் கடைக்கே வந்துட்டாருடி என்றாள் தோழிகளை முறைத்தவாறு. அதான் நம்மளும் போயிட்டே இருக்கோமேடி, இன்னும் ஒரு மொன வளைஞ்சா கடை. சிறிது தூரம் சென்றதும் நதியா, ரமையா கடை தான் பக்கமா வந்துட்டே, நீ போய் நகை பார்த்துட்டுரு, நாங்க இங்க ஃபேன்சி கடைக்கு போயிட்டு வந்துடுறோம் என்றாள். ம் சரி, சீக்கிரம் வாங்க, நான் அங்கேயே வெயிட் பண்றேன் என தமையா நடந்தாள். நகைக்கடையை நெருங்கியதும் நலன் வாசலிலேயே நின்றான். சாரி, லேட்டாச்சா? இல்ல வா என உள்ளே சென்றான். இருவரும் செயின் இருக்கும் பக்கம் நடந்தனர். தமையாவின் செயின் ஒன்றும் கிடைக்கப்பெறாத மாடல் இல்லை. அவள் வாங்கிய நேரத்தில் இருந்த நான்கு மாடல்களில் ஒன்றை வாங்கியிருந்தாள். பொதுவாக நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது பிடிக்காத நகை புடவை அடுத்தவர் போடும்போது பொறாமையில் பிடித்து போகும். அப்படித்தான் கனிகாவுக்கு தமையாவின் செயின் பிடித்தது. நலனுக்கு தமையாவின் செயின் மாடல் நினைவில் இல்லை. அதனால்தான் அவளை வர சொன்னான். கடைக்காரர் எடுத்து வைத்த கூடுதலான இரு மாடல்களோடு மொத்தம் ஆறு மாடல்கள் காட்சியளித்தது. அதில் அவள் அணிந்திருந்த செயின் மாடலை தனியாக எடுத்தாள். அதன் கிராம் ஆராய்ந்தவள், இந்த செயின் தான் ஆறு கிராம் இருக்கு, ஓகேவா, இல்ல அதிகமா பார்க்கணுமா என கேட்டாள். கனிகாவின் பழைய செயின் ஒரு பவுன் இருந்தது. இங்கரே, கனிகாவோட பழைய செயின் ஒரு பவுன், அதுக்கு குறைச்செடுத்தா அக்கா ஏதாச்சும் சொல்லும். ஒரு கிராம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பவுனுக்கு மேல பாரு. ம் என அதே டிசைனில் கிராம் கூடுதலாக உள்ளதை தேடினாள். பத்து கிராமில் இருந்தது அதே டிசைனில். இதோ இருக்கு, பத்து கிராம் போட்டிருக்கு என்றாள் அவனிடம் நீட்டிக்கொண்டே. அதை வாங்கி பார்த்தவன், ம் இது ஓகே தான் என கடைக்காரரிடம் கொடுத்து செய்கூலி சேதாரம் பார்த்து போடுமாறு சொல்லிவிட்டு பழைய நகையை எடை வைத்து எவ்வளவு போகும் என்று பார்க்க சொன்னான். தமையா அமைதியாக அமர்ந்திருந்தாள். அங்கு கண்ணாடியில் இருக்கும் தோடு வளையல்களை பார்த்தவாறு நலனுக்கு மனதில் அவளுக்கும் ஒரு செயின் வாங்கி கொடுக்கலாமா என்ற எண்ணம் வந்தது. ஆனால் அவளிடம் நகை வாங்கி தருகிறேன் என்று சொன்னால் தவறாக நினைப்பாளோ என்று அவனுக்கு சங்கடம் வந்தது.
அவளே என்னைய பிடிக்கலன்னு சொல்லிட்டா. அவளுக்கு நகை வாங்கி கொடுக்க கேட்டா நான் ஏதோ அவளை நெருங்க புருஷனாக நினைக்கிறேன் என்று நினைத்து அது எனக்கு அசிங்கம் என்ற எண்ணம் தலை தூக்க அமைதியானான். ஆனால் கேட்கலாமா வேண்டாமா என்ற போராட்டம் தொடர்ந்தது. ஒரு முடிவாக இங்கரே என அழைத்தான். ம் என திரும்பினாள். நீ வேணா ஒரு செயின் எடுத்துக்கோ, அதே டிசைனில் தான் இருக்கே என்றான் மெல்ல. இல்ல வேணாம் என்றாள் அழுத்தமான வார்த்தைகளாக. நலன் அப்படியே அமைதியாகிவிட்டான். அதற்கு மேல் கேட்டால் கட்டாயப்படுத்துவது போலிருக்கும் என நினைத்து கடைக்காரர் வர பில் போடும் இடத்திற்கு சென்றான். நடந்து செல்லும் அவனையே தமையா பார்த்தபடி நின்றாள். அவன் செயின் வாங்க சொல்லி கேட்டதும் வேண்டாம் என்று சொன்னாலும் மனதில் மறுபடியும் வாங்க சொல்லி கேட்டுடாதீங்க துரை என வேண்டினாள். ஆனால் அவளின் துரை ஒரு தடவையில் நகர அவளுக்கு மகிழ்ச்சியானது. என் மனதை எப்படி படிக்கிறான்னு தெரியலையே என நினைத்தபடி நடந்து செல்லும் அவனையே பார்த்து நின்றாள். பில் போட்டு முடிந்ததும் இவளை பார்த்து தலையசைக்க நடந்தாள் வெளியில். சரி நீ கிளம்பு என்றான். என் கூட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரு வந்தாளுங்க, சாமான் வாங்க போயிருக்காங்க, அவங்கள இங்கே தான் வர சொன்னேன், நான் வெயிட் பண்றேன், நீங்க கிளம்புங்க. ஓ, நான் வேணும்னா வர வரைக்கும் நிக்கவா? இல்ல இல்ல, இங்க என்ன பயம், அவங்க வந்துடுவாங்க, ஒன் ஹவர் தான் பெர்மிஷன் போட்டு வந்தோம். ம் சரி என அவனின் புல்லட்டை நோக்கி சென்றான். பக்கத்தில் தான் நிறுத்தியிருந்தான். தமையாவுக்கு மனதில் ஏதோ உறுத்தியது. அவர் கேட்டு நம்ம வேணாம்னு சொல்லிட்டோம், தப்பா நினைச்சிருப்பாரோ? மனமோ அவர் தப்பா நினைச்சா உனக்கு என்ன என கேட்டது. எனக்கு என்னவா, நான் இப்படிதான் யோசிப்பேன்னு முழுசா என் மேல நம்பிக்கை கொண்டவர், அவரோட மனசு நான் சொன்னதில் கஷ்டப்படுதுன்னு யோசிக்க மாட்டேனா என்றாள் அதனிடம். அப்ப அந்த செயினை வாங்கிக்க வேண்டியதானே? அது முடியாது, என்னமோ பண்ணி தொலை, ஆளை விடு என மனம் அமைதியானது. நலன் புல்லட்டில் ஏறி அமர்ந்து அதை ஸ்டார்ட் செய்ய போகவும் ஒரு போன் வந்தது. அதை எடுத்து பேசி முடித்தான். மறுபடியும் புல்லட்டை உதைக்க சென்றவன் காதில் ஒரு நிமிஷம் என அவன் பக்கவாட்டில் வேகமாக வந்து நின்றாள் தமையா. என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வரலையா என கேட்டான் புருவத்தை சுளித்து. இல்ல, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சுற்றிலும் ஆட்கள் அவரவர் வேலையாய் நடந்தும் பைக்கில் காரில் பஸ்ஸில் பறந்தும் காட்சியளித்தனர். புல்லட்டிலிருந்து இறங்கியவன் அதை ஸ்டாண்ட் போட்டுவிட்டு பைக்கின் அந்த பக்கம் நின்று சொல்லு என்றான். செயின் வேணாம்னு சொன்னதுக்கு எதுவும் தப்பா நினைச்சிட்டீங்களா? வேணுமான்னு கேட்க தோணுச்சு கேட்டேன், உனக்கு வேணாம்னு தோணுச்சு சொல்லிட்ட. இதுல நான் தப்பா நினைக்க என்ன இருக்கு? உங்களால எப்படி எதையும் நேர்மறையா யோசிக்க முடியுது? உண்மையை சொல்லுங்க. எனக்கு நீங்க வாங்கி தரது பிடிக்காம தானே நான் வேணாம்னு சொல்றேன்னு நீங்க நினைக்கல?
பிடிக்காம சொன்னியான்னு உனக்கு தான் தெரியும். உண்மையே சொல்லணும்னா எனக்கு நான் கேட்டதால ஏதோ ஒரு புருஷன் உரிமை எடுத்துக்க கேட்குறேன்னு நீ நினைச்சிடக்கூடாதுன்னு எண்ணம். அதனால தான் ஒரு தடவை கேட்டுட்டு நிறுத்திட்டேன். மற்றபடி உனக்கு தான் என்னை பிடிக்காதுன்னு தெரியுமே. இதுல செயின் வாங்கி தரதுக்கு தனியா எல்லாமே யோசிக்கல. நீ எதுவும் குழப்பிக்காம போ என்றான். தமையாவுக்கு தன்மேல் ஏதோ சிறிது வெறுப்பு வந்தது. தான் ரொம்ப வீம்பு பண்ணுவது மாதிரி தோன்றியது. அது மனதை உறுத்த, நான் செயின் வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் அம்மா கிட்ட கொடுத்த செயின் நானா சம்பாரிச்சு வாங்கினதுக்கு அடையாளம். அத அம்மா மாத்தி தானே தரப்போகுது, எப்படியும் எனக்கு தானே வரப்போகுது. ஆனா இப்ப நீங்க செயின் வாங்கி கொடுத்தா அது எனக்கு கடைசி வர அம்மா வாங்கிட்டு போனதுக்கு பதில் நஷ்டத்துக்கு ஈடு கட்டின மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும். அதான் வேணாம்னு சொன்னேன். எனக்கு உங்களை மாதிரி யோசிக்க கொஞ்சம் வரும். எப்படியும் நீங்க செயின் வாங்கிக்க சொல்லி கேட்பீங்கன்னு நினைச்சேன். ஏன்னா இந்த கொஞ்ச நாள்ல உங்களை பத்தி லேசா புரிஞ்சதால என்றாள் அவள் முகத்தை நேராக பார்த்து. நலனுக்கு அவள் பேசியது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஓ என மட்டுமே கூறினான். தமையா என அழைப்பு குரல் கேட்க இருவரும் திரும்பினர். நதியா தங்கம் இருவரும் அவர்களை நோக்கி வந்தனர். அருகில் வந்த தோழிகளிடம் தமையா, ஏய் இப்படி சத்தமா ரோட்ல பேரை சொல்லி கூப்பிடாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அறிவிருக்கா உங்களுக்கு என திட்டினாள். நலனுக்கு மனதில் சிரிப்பு வந்தது. ஆக மொத்தம் உன் பேரை சொல்ல பல பேருக்கு தடைதான் போல என எண்ணி தெரியாம கூப்பிட்டுட்டோம், சாரிடி என அதுவரை அவளையே பார்த்தவர்கள் நலனை பார்த்தனர். நதியா, சார் நீங்களா என கேட்டாள். நலன் புரியாமல், என்னை தெரியுமா உங்களுக்கு என கேட்டான். தமையாவும் புருவத்தை சுளித்து பார்த்தாள். தமையா, இவர்தான் உன் ஹஸ்பண்டா? ம் என்றாள் அவள். தங்கம், உனக்கு இவரை முன்னாடியே தெரியுமாடி? நல்லாவே தெரியும், ஆனா சாருக்கு என்னைய ஞாபகம் இருக்காது. சார், நான் நடராஜன் பொண்ணு, பேரு நதியா, அண்ணன் பேரு ராம்குமார் என்றாள் விரிவாக நதியா. ஓ, நல்லா இருக்கீங்களாமா? நல்லா இருக்கோம் சார். நீங்க தான் இவ ஹஸ்பண்டுன்னு தெரியாது, இவளும் உங்க பேரை சொல்லாம மொட்டையா தொரன்னு சொல்லுவா என்றாள் நதியா பட்டென்று. தமையா, ஐயோ இவள என அவளை முறைக்க நலன் தமையாவை கண்டுகொள்ளாமல் மனதில் நினைத்து சிரித்ததோடு விட்டான். என் பேரு தங்கம் சார், நானும் அறிமுகம் ஆகிடுறேன், இல்லனா இவ சொல்ல மாட்டா என்றாள் தங்கம். நலன் சிரித்து தலையசைத்தான். ஆமா நதியா, சாருக்கு உன்னை தெரியல, உனக்கு எப்படி தெரியும் என கேட்டாள் தங்கம். சார் தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட கடவுள் மாதிரின்னு சொல்லுவேன். வெளிநாட்டில் வேலைக்கு போய் திடீர்னு செத்து போன என் அப்பா முகத்தை கடைசியா பார்க்க முடியுமான்னு என் குடும்பமே தவிச்சப்ப இவர் தான் எல்லா உதவியும் பண்ணி அனுப்பி வச்சாரு. இறந்த என் அப்பாவோட உடலை அந்த நன்றி காலத்துக்கும் மறக்காதடி என கண் கலங்கினாள் நதியா. தமையா தங்கம் இருவரும் அவளுக்கு ஆறுதலாக கைகளை பற்றினர். கவலைப்படாதம்மா, அவரோட ஆசிர்வாதம் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். உங்க வீட்டுக்காரர் என்ன செய்யறார் என கேட்டான் நலன். அவரு கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்க சார், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறார்.
மேடம் லவ் மேரேஜ், படிக்கும் போதே விரும்பினது சார், எப்படியோ கல்யாணம் முடிஞ்சிட்டு என்றாள் தங்கம். நதியா வெக்கப்பட்டாள். உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? என் ஹஸ்பண்ட் பேங்க்ல வேலை, பிரைவேட் பேங்க் தான் சார் என்றாள் தங்கம். நதியா, ஒரு நாள் நீங்களும் தமையாவும் வீட்டுக்கு வாங்க சார், எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, தமையாவை ரொம்ப பிடிக்கும் என சிரித்தாள். ம் என்றான். ஆமாங்க சார், தமையா எங்களை விட எங்க பிள்ளைங்களை தான் மயக்கி வச்சிருக்கா. என் பெரிய பையனுக்கு தமையா தான் ரோல் மாடல். இவளும் நானும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிப்பா, டாக்டர் ஆகணும்னு ஆசை என தங்கம் ஆரம்பிக்க தமையா, போதும் இப்படியே பேசிட்டே போனா ஒரு மணி நேரம் முடிஞ்சு டாக்டர் கடுப்பாயிடுவாங்க, வாங்க போகலாம் என்றாள் முறைத்தவாறு. நலன் லேசாக சிரித்து, சரி நானும் கிளம்புறேன் என தலையசைத்தான். நாங்க வரோம் சார் என அவர்கள் நகர தமையா அவர்கள் பின்னால் நடந்தவள் ஏதோ தோன்ற அவன் பக்கம் வந்து, நீங்க என்னை தப்பா நினைக்கல இல்ல என கேட்டாள். எதுக்கு? நீங்க செயின் வாங்கி தரது பிடிக்காம தான் நான் வேணாம்னு சொன்னேன்னு. அத நல்லா விளக்கமா சொல்லிட்டே, அப்புறம் ஏன் தப்பா நினைக்க போறேன் போ என்றான் மெல்ல பற்கள் தெரியாமல் சிரித்து கொண்டே. அவனை சற்று ஆச்சரியம் கலந்த அதிசயமாய் பார்த்தாள். முதல் முதலாக அந்த சிரிப்பை ரசித்தவாறு thanks என்றாள் மெல்ல. இது எதுக்கு? இல்ல என் விளக்கத்தை ஏத்துக்கிட்டதுக்கு தான் நான் கிளம்புறேன் என திரும்பி பார்க்காமல் நடந்தாள். புல்லட்டின் கண்ணாடி வழியே செல்லும் அவளை பார்த்தான். எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் போதவில்லை என்று சொல்லும் குடும்பத்தின் மத்தியில் வாங்கிக்கொள் என கூறியும் காலம் பூராவும் மனசு உறுத்தும். அதனால் வேண்டாம் என்று அவன் இங்கேரேவை மனதில் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. ஆனால் அவனுக்கு அது நினைக்கும் போது கூடவே அவளின் தோழிகளின் வாழ்க்கை வேண்டாத விருந்தாளியாக மனதிற்குள் வந்தது. இருவரும் அவரவருக்கேற்ற வயதில் கணவன் பிள்ளைகளோடு செட்டிலாகிவிட்டனர். ஆனால் தமையா, அவனின் வயசு அவனுக்கு இப்போது பூதாகரமாக தெரிந்தது. தமையாவின் வெறுப்பு, தவிப்பு, இயலாமை, முதலிரவில் அவள் நடந்து கொண்ட விதம் என அனைத்தும் அவனுக்கு நன்றாக விளங்கியது. புல்லட்டை எடுத்தவன் மனதில், நான் அவளுக்கு ஏத்தவன் இல்லை, பாவம், அநியாயமாக அவளோட வாழ்க்கையை கெடுத்துட்டோம், இதுக்கு மாற்று வழி இருக்கா என யோசிக்க ஆரம்பித்தான். தமையா தோழிகளோடு நடந்தாலும் ஏனோ மனம் பின்னாலேயே சென்றது. அதாவது துரையின் பின்னாலேயே போனது. நதியா, தமையா ஹஸ்பண்டுக்கு வயசே தெரியலடி, ஜம்முன்னு இருக்கார், உயரத்துக்கேத்த உடம்பு வாகல என்றாள் தங்கம். அவருக்கு எத்தனை வயசானா என்னடி, மனசு முழுசும் நல்ல குணம் நிறைஞ்சதுடி, அதுக்கு வயசே ஆகாது, இவளுக்கு அவரோட அருமை தெரியல, அவ்வளோதான் சொல்லுவேன் என்றாள் நதியா. தமையாவுக்கு அவர்கள் பேசுவது காதில் விழுந்தாலும் மனம் அவளின் துரையையே சுற்றியதால் அமைதியாக நடந்தாள். எப்படி நான் என்ன சொன்னாலும் பொறுமையா இருக்கார், இப்படியெல்லாம் இருக்க முடியுமா? அவர் பொறுமையா இருப்பது மட்டுமில்லடி, உன்னையும் பொறுமையா மாத்திட்டு வரார், அது புரியுதா உனக்கு? வந்தனைக்கு பேசினியே அவளா நீ இப்ப என மனம் கேட்டது.
தம்மையாவுக்கு உணர்வு தட்டி எழுப்பியது நடைமுறையை. அடியே, நாங்க பேசிட்டு வரோம், நீ அமைதியா வர என்றாள் தங்கம். என்ன பேச சொல்ற? நீ ஆணியே கழற்ற வேண்டாம், வா என கடுப்பாகிய நதியா தங்கத்தோடு வேறு எதையோ பேசியபடி நடந்தாள். தமையா முகத்தில் சிரிப்பு மட்டுமே இருந்தது. அத்தியாயம் பன்னிரண்டு. இரவு ஒன்பது மணி இருக்கும். தமையா பேருந்து விட்டு இறங்கி வீட்டை நெருங்கும் வேளையில் பின்னால் டொட் டொட் என்ற புல்லட் சத்தம் கேட்க திரும்பினால் அது துரை என அறிந்தவாறு நடந்தாள். அவனும் அவளை கடந்து கண்ணாடி வழியே பார்த்தவாறு முன்னே சென்றான். மனதில் என்ன இப்பதான் வரா என எண்ணியவாறு வீட்டின் முன் புல்லட்டை அமர்த்தி விட்டு இறங்கியவன் தள்ளிக்கொண்டே உள்ளே சென்று நிறுத்தினான். தமையா மிகவும் அசதியாக நடந்து வருவது போல் தெரிந்தது நலனுக்கு. செருப்பை கழற்றி போட்டு உள்ளே சென்றாள். அவள் புல்லட்டை ஸ்டாண்ட் போட்ட நேரத்தில் தன் அறைக்கு சென்றவள் கைப்பையை வைத்துவிட்டு கட்டிலில் அப்படியே அமர்ந்து நிதானமானாள். நலனும் அறைக்குள் நுழைந்து அவனின் பர்ஸ் சாவியை எடுத்து டேபிளில் வைத்தவாறு தமையாவை பார்த்தான். அவளோ கைகளை இரு பக்கமும் ஊன்றியவாறு சோர்ந்து அமர்ந்திருந்தாள். இங்கேற ம் என்றாள் லேசாக நிமிர்ந்தவாறு. என்ன ஆச்சு, இவ்வளோ அசதியா தெரியுற? ஒரு யூட்ரஸ் ஆப்ரேஷன் மதியத்துக்கு பிறகு, அதான் லேட்டாச்சு. நான் ஏன் லேட்டுன்னு கேட்கல, ஏன் அசதியா இருக்குன்னு தான் கேட்டேன். அவன் முகத்தை பார்த்தவள், அது வந்து டாக்டர் கூடவே நானும் நின்னாகணும், அதான் ரொம்ப டயர்டாயிடுச்சு என்றாள் மெல்ல. ம் சரி, போய் ட்ரெஸ் மாத்திட்டு கீழே வா, சாப்பிட்டு வந்து ஒரேதா தூங்கலாம் என கீழே சென்றான். கையில் இருந்த நகை கவரோடு தம்மையாவும் புடவையை மாற்றிக்கொண்டு கீழே வந்தாள். அவன் போன பத்து நிமிடத்தில் நலனும் கீழே செல்லும் போது போன் வர வெளியில் போய் பேசிவிட்டு உள்ளே நுழைந்தான். சரசு மற்றவர்களும் டிவியில் அமர்ந்திருந்தனர். என்னம்மா சாப்பிட்டியா என கேட்டான் தாயிடம். இன்னும் இல்லப்பா, இனிமேதான் சாப்பிடணும் என கொஞ்சம் கோபமாக இருந்தார். ஏன் இன்னும் சாப்பிடல? சாப்பாடு இருந்தா தானே, ஒருத்தியும் வீட்டில் இல்லை, உன் பொண்டாட்டி இப்பதானே வந்தா என்றார் இழுத்தவாறு. தமையா மிக்சி போடும் சத்தம் கேட்டது அடுப்படியில் இருந்து. ஜோதி, அம்மா அத்தை எங்க? அம்மா அத்தை அத்தாச்சி எல்லாம் கோவில் விளக்கு பூஜைன்னு போயிருக்காங்க பெரியப்பா. ம் என சோஃபாவில் அமர்ந்தான். சங்கர் சாமி ஸ்போர்ட்ஸ் சேனலில் கிரிக்கெட் பார்க்க ஜோதி தந்தையின் போனில் கேம் விளையாடி கொண்டிருந்தாள். சரசு வெற்றிலையை மெஞ்சவாறு எல்லோரையும் திட்டிக்கொண்டே டிவியில் தெரிவதை பார்த்தார். நலன் அப்பா வெளியில் படுத்து இருமிக் கொண்டிருந்தார். நலனுக்கு ஒரு மாதிரி இருந்தது. பாவம் தம்மையா ஏற்கனவே அசதியாக வந்தாள். இப்ப வேலையும் இருக்கும் போல என எண்ணி வருத்தப்பட்டான். எழுந்து அடுப்படி பக்கம் லேசாக தொண்டையை கனைத்தவாறு சென்றான். அவள் பயந்து விடக் கூடாதென்று. என்ன சாப்பாடு செய்யற? அவனை பார்க்காமல் சட்னி வைக்கிறேன், தோசை ஊத்தணும் என்றாள். கோபம், ஆதங்கம், அழுகை எல்லாம் ஒன்று சேர, நான் வேணா போய் இட்லி வாங்கிட்டு வரவா? அதான் சட்னி அரைச்சிட்டேனே, இனி தோசை ஊத்த வேண்டியதான் என்றாள். அவன் பக்கம் திரும்பாமல் ம் என வெளியில் சென்றவன் மனமில்லாமல் நான் வேணா தோசை ஊத்தவா என்றான் மறுபடியும். திரும்பி அவனை கண்கள் கலங்க முறைத்தவள், ஏன் உங்க அம்மா தம்பி எல்லாம் எனக்கு நீங்க பணிவிட செய்றீங்கன்னு நக்கல் அடிக்கவா? தேவையில்லை போங்க என்றாள். நலனுமே இதுவரை அடுப்படிக்குள் சென்று எதுவும் செய்ததில்லைதான். ஆனால் இன்று தம்மையா கஷ்டப்படுவது தெரிய வேறு வழி இல்லாமல் கேட்டான். ஜோதி என தம்பி மகளை அழைத்தான். என்ன பெரியப்பா, உனக்கு தோசை ஊத்த தெரியுமா? தெரியாதே பெரியப்பா. ம், பெரியப்பா சொல்லி தரவா இன்னைக்கு? ஓ, அப்ப ஊத்தலாமே வாங்க என்றாள் ஆர்வமாக. தமையா அவனை திரும்பி பார்த்தாள் புருவத்தை சுழித்து. உன் பெரியம்மாவை நகர சொல்லு ஜோதி, அப்பதானே நம்ம ஊத்த முடியும். யாரு நைசா ஊத்துறாங்கன்னு பார்க்கணும், சரியா? Okay done. பெரியம்மா நகருங்க, டுடே நானும் பெரியப்பாவும் தான் தோசை ஊத்த போறோம் என ஜோதி தம்மையாவை நகர்த்திவிட்டு நலனோடு சென்று நின்றாள். நலன் இந்த வீட்டில்தான் சமையல் பக்கம் சென்றதில்லை. ஆனால் வெளிநாட்டில் அனைத்தும் சமைத்து சாப்பிட்டவன். அத்தனை வருடங்கள் தனியாக இருந்தவனுக்கு சமையலும் கைவந்த கலைதான். நலன் ஒவ்வொரு முறையும் ஊற்ற சொல்லி தருகிறேன் என இடையில் ஜோதி கையை பிடித்து ஊற்றினான். தமையா வேடிக்கை பார்க்க, ஜோதி இப்ப நான் பெரியப்பா என கரண்டியை வாங்கி தனியாக மாவை இழுத்தாள். நீ தோசையை எல்லாருக்குவே என்னத்தை வேடிக்கை பார்க்கிற என்றான் தமையாவை. அது வெந்ததும் எடுத்து கொடுக்க தமையாவும் சாமி, சங்கர், சரசு, உடையப்பா என அனைவருக்கும் பரிமாறினாள். தமையாவை அலைய விடாமல் நலன் ஜோதியிடம் கொடுத்து அனுப்பினான். அப்பா, இது நான் ஊத்துன தோசை என தகப்பனிடம் பெருமைப்பட வேக வேகமாக வைத்தாள். சங்கர், ஏய் பொய் சொல்லாத, நீ எல்லாம் அடுப்பு பக்கமே போனதில்ல. டேய் அண்ணா, பெரியப்பா தான் சொல்லி தந்தார், வா உனக்கும் சொல்லித்தர சொல்றேன். நான் மேட்ச் பார்க்கணும், நீயே போய் ஊத்தி கத்துக்கோ என்றான் அவன். அவசரத்துக்கு தெரியணும்டா எப்படி தோசை ஊத்துறதுன்னு. அவ பொம்பளை பிள்ளை, நீ ஆம்பளை பிள்ளைன்னு இல்ல, கத்துக்க என்றான் நலன் வெளியில் வந்து. இல்ல பெரியப்பா, நானும் கத்துக்கிறேன் என முழித்தான். அவர்கள் எழுந்து செல்லவும், ம் நீயும் ஜோதியும் உட்காருங்க, ஹாட் பாக்ஸில் தோசை இருக்கு என அவனும் அமர்ந்தான். தமையா ஜோதியும் அமர, பெரியம்மா இது நான் ஊத்துனது என கோணலாக ஒன்றை எடுத்து வைத்தாள். ம் இது என்ன ஃப்ளைட் டிசைனில் இருக்கு ஜோதி என கிண்டல் செய்துவிட்டு வாயில் வைத்தாள். நலனும் சாப்பிட தமையாவுக்கு அதுவரை இருந்த மனநிலை மாறி நார்மலானால். ஜோதியோடு பேசிக்கொண்டே சாப்பிட்டாள். அடிக்கடி துரையை பார்த்தாள். ஏன் என்றே தெரியாமல் அவனோ தோசையை சாப்பிட்டு விட்டு டிவி முன் அமர்ந்தான். பத்து மணிக்கு நான்கு பெண்களும் வீட்டுக்குள் நுழைந்தனர். குத்து விளக்கோடு சாமி அறையில் வைத்துவிட்டு வந்தவர்கள் ஹாலில் வந்து அமர்ந்தனர். என்னடா இப்பதான் வந்தியா என கேட்டார் மரகதம். இல்ல, வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என்ன திடீர்னு விளக்கு பூஜை எல்லாம்? அது வந்து நம்ம கனிகாவுக்கு நல்ல வரன் வரணும்னு வேண்டிக்கிட்டு செய்ய போனேன்டா. அப்படியே லலிதாவும் சங்கர் நல்லபடியா பரீட்சை எழுத வேண்டிக்கிட்டா, அதான் சேர்ந்து பண்ணோம். ம் இந்த கனிகாவோட செயின் என நகையை எடுத்து நீட்டினான். அதை வாங்கி பார்த்தவள் கையில் எடுத்து வைத்தாள். எத்தனை கிராம்டா தம்பி? பத்து கிராம். ஏப்பா பழைய சங்கிலி எத்தனை கிராம் என கேட்டார் சரசு.
ஒரு பவுன்மா, இது ஒன்னேகால் பவுனா, பத்திரமா வச்சுக்கோடி என்றார் பேத்தியிடம். கனிகா வாங்கி பார்த்துவிட்டு, அதே மாடல் தான், நல்லா இருக்கு மாமா என்றாள். ம், பத்து கிராம் தான் இருந்துச்சா? இதை விட கூடுதல் எடையில் இல்லையா இந்த மாடல்ல என கேட்டார் மரகதம். அக்கா, இது என்ன தாலி சங்கிலியா? பவுன் கணக்கில் போட இது போதும் என்றான் சற்று கோபமாக. ம், சும்மா கேட்டேன்டா, அதுக்கேன் உருமுறை என முகத்தை தொங்க போட்டார். பத்தலன்னு தானே வாயில வரும், என்னைக்கு போதும்னு சொல்லியிருக்கா, நீ விடுப்பா. அது சரி, உன் பொண்டாட்டி சங்கிலிய பத்த வச்சிட்டியா என கேட்டார் சரசு. தம்மையா சாப்பிட்டு முடித்து வர சரசுவின் கேள்வியில் ஜர்க்கானால், அது ரொம்ப வருஷம் செயின்மா, பத்த வைக்கிறது கஷ்டம், மறுபடி அறந்துடும்னு சொன்னா, அதான் அப்படியே வச்சுட்டேன். அப்ப கனிகாவோட சங்கிலிய மாத்தின மாதிரி பழச போட்டு புதுசா எடுத்திருக்க வேண்டியதானே. தம்மையாவை திரும்பி பார்த்தவன் தன் தாயிடம், அவ மொத மாச சம்பளத்தில் வாங்கின செயின்மா, அதான் மாத்த வேணாம், அப்படியே இருக்கட்டும்னு சொன்னா. அதோட தாலி பிரிச்சு கூக்குறப்ப தாலி செயின் போட போறதால ஒரு செயின் போதும்னு சொல்லிட்டா என்றான் கோர்வையாக. தமையாவுக்கு மூச்சு சீராக மாறியது. மனதில், ஐயோ துரைக்கு எப்படிதான் இப்படி சமாளிக்க முடியுதோ, ரொம்ப நன்றிங்க துரை என அவனை புகழ்ந்தாள். அடுத்து நடக்கப் போவது தெரியாமல், அதுவும் சரிதான், வேலைக்கு போயிட்டு வரும்போது ஒரு சங்கிலி போட்டுட்டு போறதே பெரிய ரோதனையா இருக்கு. அது உன் பொண்டாட்டி இப்படி ஒன்பது மணிக்கு வந்தா பாதுகாப்பா இருக்க சொல்லு, சொல்லிவிட்டேன் என்றார் பெரியவராக. ஒன்பது மணிக்கு வந்தாளா என கேட்டார் மரகதம். ஆமா, ஒருத்திக்கும் வீட்டை பத்தி கவலை இல்ல, அவ அவ சோழிய பார்க்க போயிட்டீங்க, வீட்டுல உள்ளவங்க சாப்பிட்டாங்களான்னு கூட யோசிக்கல. எனக்கு அந்த கேஸ் அடுப்பை பத்த வைக்க தெரியுமா? இந்த நேரத்தில் போய் விறகடுப்பு தான் எரிக்க முடியுமா? பின்னாடி போய் கண்ணு தெரியாம என்ன சரசு மொத்தமாக திட்டினார். ஏத்த, அவ ஒன்பது மணிக்கு வருவான்னு எங்களுக்கு என்ன ஜோசியமா தெரியும் என்றாள் லலிதா உடனே. எத்தனை மணிக்கு கோவிலுக்கு போனீங்கக்கா என கேட்டான் நலன். ஏழு மணிக்கு மேலதான் போனோம். நைட்டு சாப்பிட்டாச்சா? ம், கோவில்ல பிரசாதம் தந்தாங்க. சரி, ஆறரை மணிக்கு வரவ ஏழு மணிக்கு மேலாகியும் வரலன்னு யாருமே யோசிக்கலையா என்றான் நலன் பொதுவாக. அவ வர லேட் ஆகுதுன்னா அவ தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கணும்டா என்றார் மரகதம். தமையா உடனே, இல்ல நான் ஆப்ரேஷன் தியேட்டரில் இருந்தேன், அதான் ஃபோன் யூஸ் பண்ண முடியல என்றாள் தயங்கியவாறு. ஏண்டா நீ ரெண்டு பிள்ளைங்கள பெத்தவன் தானே, வீட்டில் வயசானவங்க பிள்ளைங்க இருக்காங்களேன்னு நினைச்சு போய் சாப்பாடு வாங்கி தராம டிவி பார்த்துட்டு இருக்க. இந்த வீட்டுக்கு வந்தவ எப்பவும் வர நேரத்துக்கு வராம இருக்கான்னு ஃபோன் பண்ணி அவகிட்ட கேட்கலனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா நீ, இந்த மாதிரி அண்ணி இன்னும் வரலன்னு என கோபமாக கேட்டான். சாமி முழித்து, இல்லனே மேட்ச் ஃபைனல், அதை பார்த்துட்டு இருந்துட்டேன் என்றான் பொறுப்பில்லாமல். உன் பையன் தோளுக்கு மேல வளர ஆரம்பிச்சிட்டான்னு பாக்குறேன் சாமி, இல்லனா என அவனை முறைத்தவன் முகத்தை சுளித்து அமைதியானான். இது குடும்பம் தானே, யாரு வந்தா போனா சாப்பிட்டா சாப்பிடலனா எனக்கு என்னன்னு இருக்க. இது ஒன்றும் சத்திரம் இல்லை. நீங்க கோவிலுக்கு போறீங்கன்னு காலையில உங்களுக்கு தெரியாதா? அவகிட்ட காலையில சொல்ல வேண்டியதானே. இங்கார உனக்கும் தான் சொல்றேன், உன் வேலையில் நேரம் போவது இயல்புதான். ஆனா அதுக்காக வீட்டுல சொல்லாம இருப்பியா? ஏதாவது முயற்சி பண்ணி சொல்லணும் தானே. எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்பேன். நான் வந்துதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? நல்லா கேளுப்பா, சமைக்கிறதுல கணக்கு நடக்குது, அதான் ஆளாளுக்கு போறாளுக எனக்கு என்னன்னு என்று சரசு ஏத்தி விட்டார். சாப்பாட்டுல நீயா நானான்னு பார்க்காம யாருக்கு நேரம் இருக்கோ சமைச்சு வைங்க, இல்லைனா வெளியில் போறேன், வர நேரமாகும்னு சொல்லுங்க. இனி இப்படி நடக்க கூடாது சொல்லிட்டேன் என கோபமாக அறையை நோக்கி சென்றான். தமையாவுக்கு துரை மீது கோபமே வரவில்லை. அவன் கூறியதும் சரிதானே என தோன்றியது. அடுப்படியை சுத்தம் செய்துவிட்டு அறையை நோக்கி சென்றாள். கோபமா போனாரே, நம்ம பக்கமும் தப்பு இருக்கு என எண்ணிக்கொண்டு நடந்தாள். அறையினுள் சென்றவளுக்கு நலன் பாய் படுக்கையில் படுத்து கண்களை மூடியிருந்த காட்சிதான் தெரிந்தது. மெல்ல நடந்து பாத்ரூம் சென்றவள் வேலையை முடித்துவிட்டு திரும்பி வரும்போது அப்படியே இருந்தான். அறை விளக்கை ஆஃப் செய்ய போனவள் அவன் முன் வந்து நின்றாள். தூங்கிட்டீங்களா? என்ன வேணும் என்றான் கண்களை திறக்காமல். இல்ல, நான் வேணுக்கும்னே நேரமாகிறத சொல்லாம இல்ல, வேலை அப்படி, அதுல நினைவே இல்லை என்றாள் தயங்கி. ம், அதோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு அதில் சார்ஜ் நிற்க மாட்டேங்குது. ம், இல்லை நான் வரும்போது கூட சொல்லியிருப்பேன், எனக்கு ரொம்ப டயர்டு, அதனால் யோசிக்க முடியல. ம் என்றான் எல்லாத்துக்கும். என்ன வெறும் ம் மட்டுமே சொல்கிறீங்க, நான் பொய் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா என்றாள் சற்று வேகமாக. கண்களை முழித்தவன், நீ ஓம் பக்க விளக்கத்தை சொன்ன, சரி நீ ஏற்றுக்கிட்டேன், வேற என்ன செய்ய சொல்ற? தமையா அமைதியாக நின்றாள். நீ போய் படு, ஏற்கனவே அசதியா வேற இருந்த. தமையாவுக்கு கண்கள் கலங்கியது ஏனோ தெரியவில்லை. அப்படியே நின்றாள். இங்கரு, உனக்கு என்னைய பிடிக்கலன்னு எனக்கு தெரியாம இல்லை, ஆனா இப்படி சில நேரங்களில் நடக்கும்போது தகவல் சொல்லணும், அது முக்கியம். இப்ப நான் தான் உனக்கு பொறுப்பு. நீ நினைச்சிருந்தா உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கலாம். தமையா அவனை நிமிர்ந்து பார்த்து, எனக்கு அந்த நேரத்தில் அது தோணல, சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல என்றாள் கலங்கிய கண்களோடு. சரி போய் தூங்கு போ என்று திரும்பிக் கொண்டான். தமையாவும் சென்று படுக்கையில் விழுந்தாள் பொத்தென்று. அவளுக்கு விரக்தியாக இருந்தது. சிறிது நேரமாக நீ பேசாம உன் வீட்டுக்கு போயிருக்கியா கொஞ்ச நாளைக்கு என கேட்டான். ஏன் என்றாள் ஒற்றை வார்த்தையில். இங்க உனக்கு கஷ்டமா இருக்க மாதிரி தெரியுது, அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா ஒரு மாற்றமா இருக்குமேன்னு சொன்ன. அவளிடம் பதிலில்லை. நான் உன்னை கேட்கவா என்றான். ம், உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரணும்னு ஆசைப்பட்ட? தமையா திரும்பி அவனை பார்த்தாள். ஏன் கேட்குறீங்க? இன்னைக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் குடும்பத்தை விசாரிச்சதும் தான் எனக்கு உன்னோட கோபம் முழுசா புரிஞ்சது. நான் உனக்கு பொருத்தம் இல்லாதவன் தான்.
தமையா அமைதியாக இருந்தாள். அவள் முகத்தை பார்த்தவன், இங்கரே, நான் உனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை பார்க்கட்டுமா? நீயும் குடும்பத்துக்காக தானே என்னைய கல்யாணம் பண்ண. உன்னால எனக்கு புரியுது. எதுக்கு கட்டாயத்தில் நீ இங்க இருக்கணும் மனசே இல்லாம? நீ சொல்லு, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்க்கட்டும்? மத்ததை பத்தி கவலைப்படாத, நான் எல்லாரையும் சமாளிக்கிறேன் என்றவனை கண்கள் சிமிட்டாமல் புரியாத புதிராக பார்த்தாள். பதில் சொல்லு. தாலி பிரிச்சு கோர்த்து என் வீட்டில் ஒரு வாரம் இருந்துட்டு வரேன் என்றாள் பதிலுக்கு. நான் கேட்டதுக்கு பதில். அந்த ஒரு வாரத்தில் எனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை பத்தி யோசிச்சு வைக்கிறேன், நீங்க அதுக்கப்புறம் தேடலாம் என அவனுக்கு முதுகை காட்டி படுத்தாள். மீண்டும் திரும்பி தோசை ஊத்தி உதவி பண்ணதுக்கும் செயின் விஷயத்தை சமாளிச்சதுக்கும் நன்றிங்க தோர என்றாள் நேரடியாக. பிறகு திரும்பி தூங்கினாள். நலன் அவள் சொன்ன பதிலில் சற்று குழம்பித்தான் போனாள். வேறு மாப்பிள்ளை பார்க்க ஓகே சொல்லிட்டாளா என மனம் வருந்தியது. அப்புறம் ஏண்டா கேட்ட? ஆமா, அவளாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும் என நினைத்து கண்களை மூடினான்.